ஒருமுறை அறிஞர் அண்ணா அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருக்கும் போது அங்கே ஒரு ஆங்கில உரையாடல் நடந்து கொண்டிருந்தது. அதில் அறிஞர் அண்ணாவை கட்டாயப்படுத்தி கலந்துக்க வைக்கிறார்கள். காரணம், இந்தியர்களுக்கெல்லாம் ஆங்கிலம் வராது, இவர்களை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அறிஞர் அண்ணாவை மேடையிலையும் ஏற்றி விட்டுள்ளார்கள். கீழே அமெரிக்காவின் தலை சிறந்த இங்கிலீஷ் டீச்சர் ப்ரொஃபசர்கள் இருக்கிறார்கள். அப்போது ஆங்கிலத்தில் பதிலே இல்லாத ஒரு கேள்வியை அறிஞர் அண்ணாவிடம் வீம்புக்காக கேட்கிறார்கள். அதாவது ஆங்கிலத்தில் ஒரே சென்டென்ஸில் because என்ற வார்த்தையை மூன்று முறை வர மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்லுங்கள் என்று கேட்கப்படுகிறது. உங்களுக்கு ஆங்கிலம் தெரிந்திருந்தால் இதுவும் தெரிந்திருக்கும். ஆங்கில விதிமுறைப்படி because என்ற வார்த்தை ஒரு வாக்கியத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் வரும் என்று. மேடையில் நிற்பது ஒரு இந்தியன் என்பது மட்டும் அவர்களுக்கு தெரியுமே தவிர அவர் அறிஞர் அண்ணா என்று அவர்களுக்கு தெரியவில்லை போல. இதை கேட்டவுடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் அறிஞர் அண்ணா, no sentence can end with because, because because is a conjunction என்று சொல்லி ஆங்கில விதிமுறையை உடைத்து தள்ளியுள்ளார். ஆங்கிலத்தில் இப்படி கூட பேசலாமா என்று அங்கு குடியிருந்த மொத்த ஆங்கிலேயர்களும் இதை கேட்டு மிரண்டு போயிருக்கிறார்கள். அவரின் இந்த பதிலடி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள் மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.